இல்லை, இந்த திருவிழாங்கிறது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய விழா அது. ஆக்சுவலாக இது பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது காலப்போக்கில் இது வந்து வன்னியர் சங்கம். இது வந்து முழுக்க முழுக்க எடுத்து ஆரம்பிச்சது வந்து ராமதாஸ் வந்து kaaduvettiguru இருந்தார்ல, வன்னியர் சங்க தலைவராக இருந்தார்ல, அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்து அவர் நடத்துவார், வருஷம் வருஷம் நடத்துவார்.
ம், ம், ம்.
அதுல மிகப்பெரிய ஒரு கிட்டத்தட்ட அதாவது என்ன சொல்றதுன்னா பிஎம்கே வளர்றதுக்கு இந்த ஒரு இந்த ஆண்டு விழா, இந்த நிகழ்ச்சி கூட ஒரு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம் நம்ம வச்சுக்கோங்களேன்.
ம். ஓ!
இது இந்த விழா வந்து ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வன்முறையோட போயிட்டு வர்றவங்க வர்றாங்கல்ல, இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்களோட இவங்களும் பெரிய மோதல், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைங்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஸ்டேஜில் இந்த நிகழ்ச்சி பொதுக்கூட்டத்துக்கு தடை வச்சிருச்சு கோர்ட்.
ம், ம். ம், ம். ஓ!
கோர்ட்லேயே தடை வச்சிருச்சு. இவங்க ரெண்டு மூணு ரூபாய் முயற்சி பண்ணாங்க, அது கிடைக்கல.
ம், ம். ம், ம்.
ஆமாம் ஆமாம். அது என்ன, போலீஸ் வந்து ரொம்ப கரெக்டாக இருந்தாங்க. கரெக்டுன்னா ரொம்ப அப்போஸ் பண்ணாங்க, சட்டம் ஒழுங்கு கடுமையாக இருக்குன்னு.
ம். ம், ம், ம்.
இப்பயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது கட்டுப்பாடுகள் இந்த நிகழ்ச்சிக்கு.
ம், ம்.